ஹாய் கைஸ், இங்கே பாருங்கள், திருச்சியில் மழை பெஞ்சிட்டு இருக்குது காலையிலேயே. இங்கே பாருங்கள், நல்ல மழை. வெயில் இவ்வளோ நாள் அடித்ததுக்கு சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது. நல்ல வேளை நாங்களாம் எல்லோரும் மழை வரத்துக்கு முன்னாடியே எல்லாம் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இல்லைன்னா அப்புறம் ஹீட்ரு போடுற மாதிரி வரும், சுடுதண்ணில் குளிக்கிற மாதிரி இருக்கும். இதுனா இப்போ குளிச்சிட்டோம் எல்லோரும். நான் இப்போ தான் சாப்பிட போகிறோம். உங்கள் ஊர்லலாம் மழையா? எந்தெந்த ஊரில் மழை வருது? ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருச்சியில் மழை. நேற்றும் மழை இருந்தது, நேற்று ஈவினிங் இருந்தது, இன்றைக்கி மார்னிங் இருக்குது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். உங்களுக்கு தெரியுதா? என் கேமரா ஃபோன் போயிடுச்சுங்க, அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஓரளவுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இங்க பாருங்க. இன்னும் இங்கே கொஞ்ச நேரத்தில் தண்ணிலாம் வரும். நல்லா ஜாலியாக இருக்குங்க, கூல் கிளைமேட்டாக இருக்குது. நல்லா நல்லா சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். வேற என்ன வேலை இருக்க போகுது எங்களுக்கு?